தப்பி ஓடுறத சாட்சியா சொல்லுவோமா? இவர் பாடுறாரு. சங்கீதம் 3 நமக்கு தெரியும். அவன் தப்பி ஓடுகையில் அவன் பாடுறான், நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கு. தலையை வெளியே காட்டாத தாவீதே ஓடிரு. ஆமென். தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேளைக்கா. அப்படி ஒளித்து வைக்கும் போதும் அவர் பாடுறார், என் தலையை உயர்த்துவார். ஆமென். தேவ பிள்ளைகளே, அதனாலதான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை இடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். ஆமென். சத்துருவை தேடியும் காணாதிருப்பாய், இதுதான் வாக்குத்தத்தம். ஆனா இப்ப சத்துரு தேடிட்டு இருக்கிறான், தாவீத காணல. இது ரியாலிட்டி. ஆமென். சத்துருவை உன்னோடு போராடினவர்களை நீ தேடி காணாதிருப்பாய். குளோரி. எங்க ஆளை காணோம்? இல்ல, அவங்க தேடி இருக்கிறாங்க. கேட்டா இல்லைன்னு சொல்லுங்க. மீகாள் வீட்டுல, அதாவது தாவீது வீட்டுல சவுல் ஆட்களை விட்டு தேடும் போது மீகாளும் தாவீதும் பிளான் பண்றாங்க. என்ன பிளான் பண்றாங்க தெரியுமா? பெட்ல பில்லோ எல்லாம் செட் பண்ணி வச்சு அதுக்கு மேல ஒரு பெட்ஷீட்டை போட்டு ஆள் எஸ்கேப். வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உன்னோடு போராடினவர்களை நீ. ஆனா நடக்கிறது என்ன தெரியுமா? சவுல் தேடி வரான், தேடி வரான், ஒவ்வொரு இடத்துலயா போறான். ஆனா அப்படி இருக்கும் போதும் தேவன் பேரில் அவன் வைத்த நம்பிக்கை விடவில்லை. ஆமென். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், நான் ஜீவனுள்ள தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் நான் கெட்டு போயிருப்பேன். நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன், நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன், நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன், நான் கர்த்தருடைய. ஆமென், ஆமென். இந்த பகல் வேளையில எத்தனை பேர் இதை அறிக்கை பண்றீங்க? நீங்க ஓடி போறது நிலை, நீங்க ஒளித்திருக்கிற நிலை. ஆனால் சொல்ல முடியுமா, நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன்? பக்கத்துல ரெண்டு பேரை பார்த்து சொல்லுங்க, நான் கர்த்தருடைய நன்மையை காண்பேன். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். சில சொல்லலாம், எனக்கு சொல்லணும்னு ஆசை, ஆனா பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்தா அந்த ஆசையெல்லாம் போகுது. அவ்வளவு போகக்கூடாது. ஆமென். நான் சொல்லணும், அறிக்கையிடணும். நான் கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாம இருந்திருந்தான், நான் மட்டும் அப்படி நம்பலன்னு நான் பார்ப்பேன், என் கண்கள் அதை காணும்.
ஆண்டவர் பேசின வார்த்தைகள் தாவீது பாருங்கள், அவன் சொல்றான், எனக்காக, அவனுடைய நம்பிக்கை என்னன்னா, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற. ஆமென். அதாவது பிரச்சனை பெருசாகும் போது தாவீது எப்படி சொல்றாருன்னா, ஆண்டவர் செய்து முடிக்க போறார். ஆமென். செய்து முடிக்க அந்த அந்த பினிஷிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. என்ன ஃபெய்த்துங்க இது! ஆண்டவரே, ஆமென், எப்படி தொடங்கிட்டீங்களான்னு இல்ல, முடிக்க போகிறார். ஆமென். அந்த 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 பினிஷிங், அதனாலதான் பிரச்சனை ஜாஸ்தி ஆகுது. ஆமென். சத்துருக்கள் இப்போ பிரச்சனை ஏன்பா ரொம்ப பெருசா இருக்குன்னா, அந்த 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 பினிஷிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. விசுவாசிக்கிறவங்க தேவனை மகிமைப்படுத்துங்கள். ரபா ஜனல கடா ரபா சந்தரா. ஓ ஜீசஸ், ஒரு கண்ணும் அதை காணவில்லை. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்தவைகளை ஒரு கண்ணும் காணவில்லை, ஒரு காதும் கேட்கவில்லை. அந்த பினிஷிங் ஒர்க். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய இந்த வேதனை நிலையில நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிடணும். அதுதான் நம்மை உயிரோடே வைத்திருக்கும். அந்த நம்பிக்கை தான் நம்மை உயிரோடே வைத்திருக்கும். எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நான் காத்து கொண்டேன் அப்படின்னு யோபு சொல்றார். எல்லாத்துலயும் சாத்தானு கை வைக்க முடிந்தது. ஆனால் யோபு காத்து கொள்ளுகிறா பாருங்க. ஒரு நம்பிக்கை, அவனுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிற ஒரு வசனத்தை அதுல அவன் சாத்தானால தொட முடியல பாத்தீங்களா? ஆமென். அவனுடைய மற்ற எல்லாவற்றிலும் கை வைத்தான். அந்த நம்பிக்கையை கை வைக்க விடல. ஏன்னா யோபு அதை அறிக்கை பண்ணி கொண்டே இருந்தான். அதனாலதான் தாவீது அறிக்கை பண்ணி கொண்டே இருக்கிறான். நான் பார்ப்பேன் என் சத்துருக்கள் இருக்கிற சத்துருக்கள் பார்க்கும்போது தாவீது எதை கன்ஃபஸ் பண்றார்னா, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி. ஆண்டவரே, நீங்க ஏதோ ஒன்று ஆயத்தப்படுத்துறீங்க, செய்து முடிக்க போகிற, செய்து முடிக்க போகிற. ஆமென். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை அப்படியே உள்ளத்துல இருந்து வந்து கொண்டே இருக்கிறது. சில சில செய்வார்னு தெரியும். ஆனால் இன்னைக்கு சிலருக்கு சொல்லப்படுகிற செய்தி என்ன தெரியுமா? அந்த வேலையை செய்து முடிக்க போறார்.